Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் கூட நாம் கேட்கப் போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், நாம் இந்த பூமியில் எப்படி வாழக்கூடாது. நன்றாய் கவனிங்கள், நாம் இந்த பூமியில் எப்படி வாழக்கூடாது என்கிற தலைப்பின் மூலமாக உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியிலே நாம் எப்படி வாழ வேண்டும் அல்லது எப்படி வாழக்கூடாது? இந்த உலகத்தில் வாழ்கிற சில ஜனங்கள், எல்லாரும் அல்ல, இந்த பூமியில் வாழ்கிற சில ஜனங்கள் நினைக்கிற காரியம் என்னவென்றால், நான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் ஏழ்மையாக வாழக்கூடாது, பணக்காரனாக வாழ வேண்டும். நான் இந்த பூமியில் வியாதியோடு வாழக்கூடாது, சுகத்தோடு வாழ வேண்டும். நான் இந்த பூமியில் நஷ்டத்தோடு வாழக்கூடாது, செழிப்போடு வாழ வேண்டும். நான் இந்த பூமியில் தோல்வியோடு வாழக்கூடாது, வெற்றியோடு வாழ வேண்டும். இப்படி அநேக ஜனங்கள் நினைப்பதுண்டு. ஆனால் நீங்களும் நானும் உதாரணமாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்கள் நானும் இந்த பூமியில் எப்படி வாழ வேண்டும் என்றால் அல்லது எப்படி வாழக்கூடாது என்றால் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். மீண்டும் வாசிக்கிறேன், கவனிங்கள். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். இந்த வசனத்தை கவனிக்கிற கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வசனத்தின்படி நாம் இந்த பூமியில் எப்படி வாழக்கூடாது என்றால் அல்லது எப்படி வாழ வேண்டும் என்றால் நாம் தியானிக்கலாமா? இந்த சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனத்தை சொல்லப்பட்டது போல, தேவனை, அதாவது நம்முடைய இயேசு கிறிஸ்துவை, நம்முடைய ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற துக்கப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை இந்த பூமியில் வாழக்கூடாது. பிறகு எப்படி வாழ வேண்டும்? தேவனை துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தேவனை வேதனைப்படுத்தாத ஒரு வாழ்க்கை நாம் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறார். இந்த செய்தியை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து உங்களை என்னையும் அவர் மிகவும் நேசிக்கிறார். உங்களுடைய என்னுடைய பாவத்திற்காக, நாம் செய்த அக்கிரமத்திற்காக இயேசு கிறிஸ்து வேதனைப்பட்டார். பாவம் செய்யாத அவர் சிலுவையை சுமந்து கொண்டு நமக்காக வேதனைப்பட்டார், நமக்காக அடிக்கப்பட்டார். நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய இச்சைக்காக, நம்முடைய குறைவுகளுக்காக, நாம் செய்த தீமையான காரியத்திற்காக இயேசு கிறிஸ்து அவர் வேதனைப்பட்டார், சிலுவையில் அடிக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், நிர்வாணமாக்கப்பட்டார். Praise the Lord. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் நமக்காக சிந்தி கொடுத்தார். அப்படிப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை, அந்த அன்பான தெய்வத்தை, நமக்காக ஜீவனை கொடுத்த அந்த நல்ல தெய்வத்தை நாம் வேதனைப்படுத்தலாமா?
நிச்சயமாக இந்த வசனத்தின்படி ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையா இருக்கக்கூடாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அவர் நல்லவர், அவர் அன்புள்ளவர். நீங்களும் நானும் பாவம் செய்து நரகத்துக்கு சென்று அந்த கொடுமையான தீயில் வேதனைப்படக்கூடாது என்று சொல்லி, அந்த தீயில் வெந்து வேதனைப்படக்கூடாது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில் வேதனைப்பட்டார். இந்த செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் நானும் நரகத்தில் போய் வேதனைப்படக்கூடாது, துக்கப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்தார். அப்படிப்பட்ட அந்த நல்ல தெய்வத்தை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, கஷ்டப்படுத்துகிற வாழ்க்கையை நாம் இந்த பூமியில் வாழக்கூடாது. அப்படி ஒருவேளை தேவனை ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்றால் அதை மாற்றிவிட்டு, ஆண்டவரே இனி நான் தீமை செய்து அல்லது நான் மதுபானம் குடித்து, சிகரெட்டு குடித்து, தூசணம் பேசி, பொய் பேசி, களவு செய்து நான் உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், நான் உம்மை வேதனைப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு, இயேசுவே என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை கழுவும் என்று சொல்லி ஆமென் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா வேதனைகளையும் அவர் மாற்றுவார். எல்லா துக்கங்களையும் கவலைகளையும் அவர் மாற்ற அவர் ஜீவனுள்ள சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற வாழ்க்கை வேண்டாம். ஆண்டவரை துக்கப்படுத்துகிற, ஆண்டவரை துயரப்படுத்துகிற, ஆண்டவரை கஷ்டப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை இந்த பூமியில் வேண்டாம். நீங்கள் நானும் இந்த வசனத்தைப்படி ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை வேதனைப்படுத்துகிற வாழ்க்கை வாழாமல் ஆண்டவரை மகிழ செய்கிற, ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ நம்ம அர்ப்பணித்து வாழும் பொழுது நிச்சயமாக முடிவில் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு அந்த நித்திய ஜீவன் பரலோக வாழ்க்கையில நாம் வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த வாழ்க்கைக்கு நாம் தகுதிப்படுவோமாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்களை என்னையும் தேவனை வேதனைப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை வாழ கிருபை கொடுப்பாராக. ஆமென். God bless you.